அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தந்தேரஸ் வந்து இருக்குது. இந்த நாளில் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்கிறது வந்து சிறப்பு. மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே அந்த பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் செய்யலை அப்படிங்கும்போது தீபாவளி அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே அந்த பூஜையை வந்து செய்யலாம். மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ எப்படி எளிமையான முறையில் அந்த பூஜையை செஞ்சு பலனடையலாம் என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியம் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று மற்றும் நாளை மதியம் மூணு மணி நாலு நிமிஷம் வரைக்குமே இந்த தந்தேரசானது இருக்குது. இந்த நாளில் பணவசிய குளியல் முறை குறித்து ஒரு வீடியோ நேற்றே போட்டிருந்தேன். இன்றைக்கி நீங்கள் அந்த மாதிரி குளிச்சிங்கனாலும் குளிக்கலாம், இல்லைன்னா நாளை மதியம் மூணு மணி நாலு நிமிஷத்துக்குள்ளே அந்த குளியல் முறையை எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் சப்போஸ் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணலைன்னா நாளைக்காச்சும் அந்த குளியல் முறையை எடுத்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு திங்கள் மற்றும் செவ்வாய் ரெண்டு நாள் தீபாவளி வந்து இருக்குது. நிறைய பேர்த்து வீடுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல துணிமணி எடுத்திருப்பீங்க, நல்லா வந்து பட்டாசுகள் எல்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க, நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்களுக்கு துணி கூட வாங்கிறதுக்கு காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. மற்ற குழந்தைங்களை பார்த்து நம்ம குழந்தைங்க ஏமாந்துடக்கூடாது, ஏக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு நீங்களும் ஏதாவது முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு கேட்ட இடத்துலேருந்து பணம் வந்து கிடைக்காம தாமதமாயிட்டே இருக்கலாம். இன்னும் சில பேர் வந்து தீபாவளிக்கு ஊருக்கு போகலான்னு ஒரு பிளான் வச்சுருப்பீங்க. ஆனால் அதுக்கு பஸ்ஸுக்கோ ட்ரெயினுக்கோ கூட உங்ககிட்ட வந்து காசு இருக்காது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா தீபாவளி செலவுக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு வந்துட்டு காசு இல்லாமல் இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர எண்களை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கும்போது மூன்று மணி நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏற்கனவே இந்த தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடுறதுக்கு காசு இல்லைன்னா ஏஞ்சல் நித்திகாவை, அதாவது அவங்களும் பார்த்திங்கன்னா அவசர பண தேவைக்கு உதவக்கூடியவங்க தான். அவங்கள கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு அலையுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பணம் அரை மணி நேரத்தில் கிடைக்கும்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். எல்லாராலையும் வந்து நித்திகாவோட கனெக்ட் ஆக முடியறதில்ல. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எண்கள் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உதவும். நானும் நிறைய முறை இதை யூஸ் பண்ணி பலனடைஞ்சிருக்கிறேன். இப்போ அந்த எண்கள் குறித்து தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த எண்ணை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதுதான் நமக்கு தேவைப்படுது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட ஆரஞ்சு கலர் இல்லைன்னா நாளைக்கு கூட நீங்கள் கடையில் போய் ஆரஞ்சு கலரில் ஒரு ஸ்கெட்ச் பென்சிலாவது வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. இது வந்து ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த கலர் வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பேனா மட்டுமே போதும். இதை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து பீரியட்ஸில் இருக்கிறோம், அசைவம் சாப்பிட்டுட்டோம், சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறோம் அப்படின்ட்டு. எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த எண்களை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இதை பயன்படுத்தும் போது நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட இருக்குதான்ட்டு நீங்கள் செக் பண்ண தேவையில்லை. எங்கேயும் எப்போதும் இது வந்து உங்களுக்கு உதவும். இப்போது அமைதியாக நான் சொன்ன மாதிரி உட்காந்தாச்சு இல்லையா? உங்கள் ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்து எழுதுங்க. இப்போ எப்படி கொடுத்துருக்கணும் அப்படியே வந்து எழுதுங்க. நீங்கள் எழுத வேண்டிய இந்த சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். கேஷ், கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க, flow, cash flow, cash flow. பார்த்தீங்கன்னா சி வந்து கேபிட்டல் லெட்டர், அதே மாதிரி ஃப்ளோக்கு எஃப் வந்து கேபிட்டல் லெட்டர். இதே மாதிரி வந்து எழுதிக்கோங்க. கீழே நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை நான் எங்கெங்கெல்லாம் கேப் விட்டு எழுதிக்கணும் அதே மாதிரி நீங்கள் எழுதணும். த்ரீ ஒன் எயிட், கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. சிக்ஸ் ஒன் டூ, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. ஃபைவ் ஒன் எயிட், கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. செவன் ஒன் ஃபோர், மூணு ஒன்று எட்டு, ஆறு ஒன்று ரெண்டு, அஞ்சு ஒன்று எட்டு, ஏழு ஒன்று நாலு. இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பரை நீங்கள் சொல்லும் போதும் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இது போல் மந்திர எண்களை நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ணும்போது தான் அதுக்குண்டான பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் அப்படியே சேர்த்து சேர்த்து முந்நூற்றி பதினெட்டு அல்லது த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் இப்படின்ட்டுலாம் வந்து சொல்லக்கூடாது. சரி, இப்போ இந்த சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கே வந்து போதும்னு தோணும். அந்த சமயத்தில் ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் யார்கிட்ட பணம் கேட்டிங்களோ அவங்க உங்களுக்கு தேடி வந்து கொடுக்குற மாதிரியும், இல்லை ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து உங்களுக்கு தேவையான பணம் கிடச்சிட்ட மாதிரியும் இமேஜின் பண்ணுங்கள். அந்த பணத்தை வச்சு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டீங்க, வீட்டில் ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து செய்கிறீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு மெத்தடுமே நம்ம எந்த அளவுக்கு இமேஜின் பண்ணுறோமோ அதுதான் வந்து ரியலாக நடக்க தொடங்கும். இந்த மாதிரி இமேஜின் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். இந்த எண்களை எந்த நாளில் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் யூஸ் பண்ணும்போது அதிகப்படியான பணவரவு வந்து உண்டாகும். சீக்கிரமாகவே நமக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும். அதனால் வீடியோவை இப்போவே பார்க்குறவங்க நாளைக்கு கூட ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த ஆரஞ்சு கலர் பேனாவை பயன்படுத்தி இந்த எண்களை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒருவேளை நாளைக்கு பார்க்காம விட்டவங்க திங்கட்கிழமை நாள்லையோ செவ்வாய்க்கிழமை நாள்லையோவாவது யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பண்டிகை கொண்டாடுறதுக்கு தேவையான பணமானது ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரபஞ்சம் கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.